Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா பப்பாளியோட பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன். அப்புறம் வந்து பப்பாளி ஜூஸ் எப்படி போடுறது அப்படின்றத சொல்கிறேன். எங்கள் வீட்லேயே வந்து பப்பாளி மரம் இருக்குது. அதிலேருந்து ரெண்டு வந்து பழுத்துருச்சு, அதனால் பொறிச்சிட்டோம். எங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்குது. நல்லா மரம் பெருசாகிடுச்சு. முன்ன குட்டியாக இருந்துச்சு, இப்போ பெருசாகிடுச்சு. ரெண்டு பழம் வந்து பொறிச்சிட்டு வந்தாச்சு. இந்த ரெண்டு பழத்தையும் கழுவி அரிய போகிறேன் ஜூஸ் போடுறதுக்கு. ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், தோல் சீவிட்டு அப்படியேவும் சாப்பிட்லாம். இது வந்து சின்னதுலேயே பழுத்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. சின்னதுலேயே பழுத்துருச்சு. ரெண்டாக அரிஞ்சு தோல்லாம் அரிஞ்சிட்டேன். நான் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேன். என்னோடய மகனுக்கு வந்து அப்படியே கொடுத்தா பிடிக்காது. அதனால் அவனுக்கு வந்து ஜூஸ் தான் போட்டு கொடுக்கணும். அதனால் அந்த ஜூஸ் ரெசிபி எப்படி போடுறது அப்படின்றத சொல்கிறேன். நான் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, இனிப்பாக இருந்துச்சு. சின்னதுலேயே பழுத்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லது. பப்பாளியில் வந்து வைட்டமின் ஏ இருக்குது. வாரத்தில் 2 நாள்னாச்சும் எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீட்டு தான், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. நரம்பெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். வைட்டமின் ஏ இருக்குது. ஜூஸ் போடுறதுக்கு நான் வந்து அரை பழம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நாட்டு சக்கரை நல்லா அரிஞ்சு போட்டு நாட்டு சக்கரை கொஞ்சம், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். தேவைன்னா பால் ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணியே போதும், தண்ணியே ஊற்றிக்கிட்டேன். தண்ணி, நாட்டு சக்கரை, பால், அவ்வளோதான். மூணையும் வந்து நல்லா நைஸாக அடித்து குடிக்கலாம். சுவையான பப்பாளி ஜூஸ் ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ஆசையாக குடிப்பாங்க. பெரியவங்கன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.